வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதியார் கவிதைகளில் வரக்கூடிய தமிழ் என்ற தலைப்பிலான கவிதை. தமிழ் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல பான்மை கெட்டு நாம் நமது தமிழரென கொண்டு இங்கு வாழ்தல் நன்றோ சொல்லீர். தேன்மதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். பாரதியார் தமிழ் மொழியைப் போல இந்த உலகத்தில் எந்த மொழியும் இல்லை. பாரதியார் தனக்கு தெரிந்த மொழிகளில் தமிழ் மொழியைப் போல வேறு எந்த மொழியும் இல்லை. அதே போல விலங்குகளைப் போல ஏழைகளைப் போல அவரவர்களுடைய வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டு வாழக்கூடிய நிலை இல்லாமல் நாம் தமிழ் என்ற உணர்வு கொண்டு தமிழினுடைய பெருமையை உலகமெல்லாம் பரவச் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாவது பாடல்ல, யாமறிந்த புலவர்களிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சியிலை. ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம். ஒரு சொல் கேளீர், சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் கேட்கச் செய்வீர். அப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய புலவர்கள்ல கம்பரை போன்று வள்ளுவரை போன்று இளங்கோவை போன்று இந்த பூமியில் யாரும் பிறக்கவில்லை. ஏன்னா கம்பர்னுடைய கம்பராமாயணம் தமிழில் இருக்கக்கூடிய சிறந்த நூல்களில் ஒன்று. ஏன்னா கம்பர்னுடைய பாடல்களில் இருக்கக்கூடிய கவிநயம் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கவிதை நயங்கள் எல்லாம் இந்த கம்பர்னுடைய கவிதைகள்ல இருக்கு, கம்பராமாயணத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுவது வள்ளுவரால் இயற்றப்பட்டது. அதனால வள்ளுவரை போல சிறந்த புலவர் இந்த பூமியில் பிறந்ததில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. அதே போல இளங்கோவடிகள் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாகவே ஆணும் பெண்ணும் சமம் என்று ஒரு பெண்ணின் பெயரில், பெண்ணின் அணிகலன்களின் பெயரில் காப்பியம் படைத்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மத கருத்துக்களை அதில் செலுத்தாமல் எல்லா மதங்களையும் பொதுவாக பார்க்கக்கூடிய நோக்கோடு எழுதினார் இளங்கோவடிகள். அப்படிப்பட்ட புலவர்கள் இந்த பூமியில் பிறந்ததே இல்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. அது மட்டுமின்றி நாம் தமிழினுடைய பெருமையை தெரிந்து கொள்ளாமல், தமிழினுடைய பெருமையை பார்க்காமல் குருடர்களாயும், தமிழினுடைய பெருமையை கேட்காமல் செவிடர்களாயும், தமிழினுடைய பெருமையை பேசாமல் ஊமைகளாகவும் இருக்கின்றோம். அதனால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய வேண்டுமானால் தமிழினுடைய சிறப்புகளை தெருவெல்லாம் பேச வேண்டும் என்று சொல்லுகிறார் பாரதியார். அடுத்து மூன்றாவது பாடல். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியிற் பெயர்த்தல் வேண்டும். இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமையில்லை. திறமான புலமையினை வெளிநாட்டோர் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். அதாவது மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய பிற நாட்டு கவிதைகளையும் இலக்கியத்தையும் நாம் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து அதை நம் தமிழர் படிப்பதற்கு வகை செய்தல் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் அழியாத புகழுடைய நூல்களை நாம் உருவாக்க வேண்டும். நமக்குள்ள கதைகள் பேசிக்கொள்வதில் ஒரு மகிமையும் இல்லை. அதே போல வெளிநாட்டில் ஏதாவது ஒரு சிறந்த படைப்பாளர்கள் இருந்தால் அந்த படைப்பாளர்களை வணங்கவும் செய்ய வேண்டும், மதிக்கவும் வேண்டும் என்று சொல்லுகிறார். உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். வெள்ளத்தின் பெருக்கை போல் கலைப்பெருக்கம் கவிப்பெருக்கம் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிப்புற்று பதவி கொள்வார். தெல்லுற்ற தமிழமுதின் சுவை கண்டார் இங்கமரர் சிறப்பு கண்டார். அதாவது உள்ளத்தில் உண்மையாக உண்மை என்ற ஒன்று இருந்தால் அது வாக்கில் வார்த்தைகளில் பிரதிபலிக்கும். ஒரு சிறந்த கவிஞனுடைய உள்ளம் அழகானதாக, அவனுடைய உள்ளம் உண்மையானதாக இருந்தால் அவனுடைய வார்த்தை பலமானதாக இருக்கும், அவனுடைய பேச்சு பலமானதாக இருக்கும். அப்படி அந்த படைப்பாளன் உண்மை உடைய நெஞ்சுடையவனாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் அதிகமான கவிதைகள் உருவாகினால், எப்படி இப்போ வெள்ளத்தை போல அதிகமான கவிதைகள் தமிழில் படைக்கப்பட்டால் தமிழ் உலகத்தில் இருக்கக்கூடிய அறியாமையை உடைய குருடர்களெல்லாம் அறியாமையை நீங்கி அறிவாளிகளாக மாறுவார்கள்.
அது மட்டுமின்றி தமிழின் சுவை கண்டவர் இந்த உலகத்தில் தேவர்களைப் போல அழியாமல் தமிழ் இலக்கியத்தை படைத்து சிறப்படைவார்கள் என்று பாரதியார் தம்முடைய கவிதைகளில் பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு புரிந்திருந்தால், பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.